அம்மா, பாத்தியம்மா, இப்படியெல்லாம் நான் கஷ்டப்படுவேன்னு என் தலையெழுத்து தெரிஞ்சுதா நீ என்னை பெத்து போட்டு கண்ணை மூடிட்டியம்மா? சொல்லுமா, எனக்கு எப்பம்மா விடிவு வரும்? சொல்லுமா.
அழாதம்மா ராதா, உங்க அம்மாவோட ஆசி உனக்கு எப்பவும் உண்டுமா. அவ தெய்வமா இருந்து உனக்கு கண்டிப்பா ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பாம்மா. அழாதரா, அழாதம்மா,
ம் ம் பொழுது விடிஞ்சு காஃபியே இந்த லட்சணம். அடுத்தது காலையில டிஃபன் எந்த லட்சணத்துல இருக்க போதோ யாருக்கு தெரியும்? ஏண்டி போட்டோவை கட்டிக்கிட்டு அழுதுகிட்டு இருந்தா சத்து போன உங்க அம்மா வெளியில வந்து என்ன பொடா சட்டத்திலே உள்ள தள்ளிட போறா. போடி, இதெல்லாம் தொடச்சிட்டு போய் காலையில டிஃபன் செய்யற வேலையை பாரு. போப்பா, எல்லாம் அப்பம் கொடுக்குற இடம்.
அழாதம்மா. உன்னுடைய சித்தி குணம்தான் உனக்கு நல்லா தெரியுமே, அதை போய் ஏன் பெருசா எடுத்துக்கிற? உன்னுடைய நல்ல மனசுக்கு உனக்கு நல்ல வாழ்க்கை அமையும். அதுவும் கூடிய சீக்கிரமே அமையும் பார். போ, போய் வேலையை பார்.
பட்லி, உன்னை தொடர்ந்து வணங்கும் எனக்கு நீ தொடர்ந்து தோல்வியவே தர. வெளியே வா. இன்னைக்கு உனக்காச்சு எனக்காச்சு, ரெண்டுல ஒண்ணு பார்த்துடலாம்.
லீ ஸ்வாம், உன் அழைப்பில் அதிகாரம் துணித்ததே, என்ன விஷயம்?
இதெல்லாம் சரியா கண்டுபிடிச்சு கோபப்படுற உன்னால அந்த மூசாவை வெல்ல எனக்கேன் சரியான வழி சொல்ல தெரியல.
ஒரு சுவடியா, ரெண்டு சுவடியா, அஞ்சு சுவடி. தொடர்ந்து அஞ்சு சுவடியிலும் தோல்வியா? உன்னை வணங்குற என்ன மந்திரவாதின்னு சொல்லிக்கிறதுக்கே வெக்கமா இருக்கு.
லீஸ்வாங்,
என்ன கத்தற? காட்சி தர உனக்கே இவ்வளவு கோபம் வந்தா களத்திலே தோல்வி மேலே தோல்வியே சந்திச்ச எனக்கு எவ்வளவு கோபம் வரும்? உண்மையை சொல். நீ கடவுளா இல்ல எனக்கு தப்பான வழிகளை காட்ட மூசாவாலே படைக்கப்பட்ட அவனுடைய கைக்கூலியா?
தோற்றுப்போன கோபத்தில் என்னை தூற்றாதே லீஸ்வாங். இனியும் நான் பொறுமையாக இருக்க முடியாது.
உன் பொறுமையை சோதிப்பது என்னுடைய நோக்கமல்ல. என் தோல்விக்கான காரணத்தை தெரிந்து கொள்வதுதான் என்னுடைய நோக்கம்.
பட்டும் உணராமல் என்னிடம் பாடம் கேட்க வந்திருக்கிறாயா? சொல்கிறேன் கேள். வழி சொல்லும் வரை எனக்கு வழிபாடு நடத்தும் நீ வழி சொன்னவுடன் என்னை வழியில் விட்டுவிட்டு என்னால் முடியும் என்ற மமதையோடு சென்று விடுகிறாய். பின் வலி வந்த பின்தானே என்னை தேடி வருகிறாய். இந்த தலைக்கணமே உன் தோல்விகளுக்கு காரணம். முதலில் கடவுளை கடவுளாக மதிக்க கற்றுக்கொள்.
அதெல்லாம் எனக்கு தெரியும்.
எதுதான் உனக்கு தெரியாது?
அஞ்சு சுவடிகளையும் படித்திருந்தாலும் மூசா அவன் தாத்தா அலாவுதீனை விடுதலை செய்யக்கூடாது. அவனுக்கும் எனக்கும் நடக்கும் இந்த மாந்திரீக போரில் இறுதி வெற்றி எனக்கே கிடைக்க வேண்டும். அதற்கு நீ அருள் புரிய வேண்டும். படைத்தது பிரம்மாவாக இருந்தாலும் மாந்திரிக மார்க்கத்தில் என்னை வளர்த்தது என் குலக்கடவுள் பட்லியாகிய நீ. அந்த உரிமையில் உன்னை வணங்கும், உன்னை மட்டுமே வணங்கும் பக்தன் கேட்கிறேன். எனக்கு மூசாவை வெல்ல வழியை சொல்.
என் மூளை சூடாகும் போதெல்லாம் என் தலையில் தண்ணீர் ஊற்றும் கலையை நீ நன்றாக கற்று வைத்திருக்கிறாய். சரி, நான் இப்போது கைவல்ய தகடு ஒன்று தருகிறேன். அதை வைத்து பூஜை செய். முடிவில் அதிலிருந்து மெமரி ஸ்டார் எனும் சைத்தான் தோன்றும். நல்லவர்களை கெட்டவர்களாகவும் கெட்டவர்களை நல்லவர்களாகவும் மாற்றும் வல்லமை படைத்த அந்த சைத்தானை மூசா மீது ஏவிவிடு. அந்த சைத்தான் ஆவி அவனுக்குள் புகுந்ததும் அவன் கெட்டவனாவான், உனக்கு அடிமையாவான். தகட்டை தருகிறேன். இந்த முறையாவது ஒழுங்காகச் செய். இந்தா பிடி. நலம் உண்டாகட்டும்.
மிக்க நன்றி பட்லி, நீ சொன்னபடியே செய்கிறேன்.
வருகிறேன்.
<laughs> இனிமேல் மூசா எனது அடிமை. <laughs>
அண்ணா!
எதுக்கு தம்பி என்ன கூப்பிட்ட?
அண்ணா, நான் கௌரி கிட்ட தோத்து போயிட்டேன்.
ச்சே, இத சொல்ல உனக்கு வெக்கமா இல்ல? நான் போட்ட பாதுகாப்பு வளையத்தையும் மீறி கௌரி உன்னை ஜெயிச்சிட்டாளா?
ஆமா, நீ பெரிய இரும்பு வளையத்தை போட்டுட்ட. அவளுக்கு அதெல்லாம் சர்வ சாதாரண போல இருக்கு. ஒரு சின்ன குச்சி அனுப்பி அந்த வளையத்தை தூள் தூளாக்கிட்டா. என்ன யோசிக்கிற?
இப்போ நாம ஜெயிச்சோமா இல்ல கௌரி ஜெயிச்சாளான்னு ஒரே குழப்பமா இருக்கு.
ஏன்?
இல்ல, இப்ப ஜெயிச்ச கௌரி உங்ககிட்ட இருந்து போலீஸ் சாவியை வாங்கியிருந்தாலும் அடுத்து அஞ்சாவது சாவியை தேடி என்கிட்ட தான் வருவா. அவ அப்படி வரப்ப நான் ரெண்டு உண்மையான சாவிகளை காப்பாத்தி ஆகணும்.
ஆமா, நீ தான் காப்பாத்தி ஆகணும். நீ தானே இந்த யோசனையை சொன்ன.
இல்ல, இது கொஞ்சம் கஷ்டமான வேலை. இப்ப நான் உன் உண்மையான சாவியை உங்ககிட்டயே தரேன், நீ எங்கேயாவது போயிடு. அப்புறம் அந்த கௌரி என்ன ஜெயிக்கிறாளா இல்லையாங்கிறத வச்சு நாம அடுத்து என்ன செய்யலான்னு பேசிக்கலாம்.
அப்படியா? சரி கொடு. சரி, எதுக்கும் அந்த கௌரிய ஜெயிக்க பாரு, நான் வர்றேன்.
ராஜா ராஜாதி ராஜனிந்த ராஜா கூஜா தூக்காதே வேறு எங்கும் கூஜா. நேற்று இல்லை நாளை இல்லை எப்பவும் நான் ராஜா. கோட்டை இல்லை கொடியும் இல்லை அப்பவும் நான் ராஜா. அ ராஜா அ ராஜாதி ராஜனிந்த ராஜா.
டேய்,
Yes, what you want?
இது உனக்கே ஓவரா தெரியல?
எது ஓவர்?
இப்படி கால் மேல கால் போட்டுட்டு மகாராஜா மாதிரி படுத்துக்கிட்டு இருக்கே அது.
டேய், நான் என்ன மகாராஜா மாதிரி படுத்திருக்கனா? மகாராஜா எப்படி படுத்திருப்பாரு நீ பாத்திருக்கியா? அப்போ என்ன நீ மகாராஜான்னு ஒத்துக்கிறியா? சொல்றா, ஒத்துக்கிறியா? சொல்றா, ஒத்துக்கிறியா?
வேணாண்டா பாலு.
சொல்லு சொல்லு, ஒத்துக்கிறியா?
பாலு. டேய் கௌதம், அங்க என்னடா பிரச்சனை?
சொல்றா.
இல்ல கௌரி, இவன் கால் மேல கால் போட்டு ஹாயா படுத்துக்கிட்டு இருந்தான். என்னடா மகாராஜா மாதிரி படுத்துக்கிட்டு இருக்கேன்னு கேட்டேன். அதுக்கு இவன் என்னை பார்த்தா உனக்கு மகாராஜா மாதிரி இருக்கா சொல்றா சொல்றான்றான்.
சார், நீங்க மகாராஜா தான், அதை நாங்க ஒத்துக்கிறோம். மகாராஜா வரீங்களா? அஞ்சாவது சாவி எங்க இருக்குன்னு வட்டத்துல பார்க்கலாம்.
ஏய், வீணாயிடுவ ஜாக்கிரதை.
போடா.
வாங்க மகாராஜா.
ஆ,
என்னது இது, மறுபடியும் குளம் தெரியுது?
இதுல இருந்து என்ன தெரியுது? முதல் சாவியும் கடைசி சாவியும் குளத்துக்குள்ளேயே இருக்கு. That means ஆரம்பிச்ச இடத்துலயே நம்ம முடிக்கிறோம்.
மகாராஜா கீப் குவைட், வாய மூடுங்க.
ச்சே, அஞ்சாவது சாவியும் குளத்துக்குள்ள தான் இருக்கணுமா? ஒரு கடல்ல கடல்ல இருந்தா ஜாலியா கப்பல்ல போயிட்டு வரலாம். You see Gowri.
அடிச்சு வாய மூடு.
குறும்புக்கார குழந்தைகளே, நீங்க என் அண்ணன் தம்பி கிட்ட இருந்து சாவியை பறிச்ச மாதிரி நீங்க என்கிட்ட இருந்து சாவியை வாங்க முடியாது. ஏன்னா நான் அவங்கள விட பவர்ஃபுல்லான ஆளு. நீங்க என்ன மந்திரம் போட்டாலும் உங்க பாச்சா என்கிட்ட பலிக்காது.
பலிக்குமா பலிக்காதான்னு நாங்க உன்கிட்ட ஜோசியம் கேட்கறதுக்காக இங்க வரல. இத பாரு, உன்னை விட வீராப்பா பேசின உன்னோட நாலு அண்ணன்களும் ஏன் கையால மோட்சம் அடைஞ்சிட்டாங்க. நீயும் மோட்சம் அடையிற நாள் பக்கத்துல தான் இருக்கு. அது வரைக்கும் அஞ்சாவது சாவிய பத்திரமா வச்சிரு, போ.
ஏன் கௌரி அந்த ஆவியை சீக்கிரமா விரட்டி அடிச்சிட்ட? அந்த சாவி எந்த குளத்துல இருக்கு, அந்த குளம் எங்க இருக்குனாச்சு கேட்டுக்கலாம்ல.
ஏன் தெரிஞ்சா நீ போய் குதிச்சு எடுத்துட்டு வந்துட போறியா?
டேய் பாலு, உனக்கு நீச்சல் தெரியும்?
ஏன் என்னை குதிக்க சொல்ல போறியா?
அதுவும் நடக்கலாம்.
அதானே பார்த்தேன், என்னை கொல்லாம நீ ஓயவே மாட்டியே.
ஒன்ன இழந்தாதான் இன்னொன்னு கிடைக்கும்.
ஆ, மகாராஜாவுக்கு மாலை போட போறோம். எல்லாரும் ஜோரா கை தட்டுங்க. டே பாலு, போக போக உனக்கு பொறுப்பு கூடிக்கிட்டே போகுது. நாலு சாவிகளையும் பத்திரமா பாத்துக்கோ.
கவலையே படாத கௌரி, ஒரு ஈ கொசு கூட இந்த சாவி மேல உட்காராம நான் பாத்துக்கிறேன்.
ம்.
குண்டன் குண்டன் தான்.
சிரிக்கிறீங்களா? சிரிங்க சிரிங்க. நாலாவது சாவி என் கைக்கு வந்துடுச்சு. இன்னும் ஒரே ஒரு சாவி தான் பாக்கி. அதுவும் வந்துட்டா நான் என் வேலையை காட்ட ஆரம்பிச்சிருவேன்.
விடிஞ்சா மூணாம் பிறை. நாளைக்கு தெய்வத்தை வேண்டி மேற்கொண்டு என்ன செய்யணும், எப்படி போய் தாத்தாவை மீட்கணும்னு கேட்டுட்டா உடனடியா நாளைக்கே கூட பூதலோகத்துக்கு கிளம்பி போயிடலாம். அஞ்சு சுவடியும் எடுக்கிற வரைக்கும் தொல்லை கொடுத்த லீ எடுத்த பிறகு ஆளையே காணோம். ம், நம்ம ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டானா, இல்ல பெருசா ஏதாவது செய்யறதுக்காக பதுங்குறானா? எதுக்கும் அவன் விஷயத்துல கொஞ்சம் விழிப்போட இருக்கிறதே நல்லது. ம், சரி பாப்போம்.
சுய் முய் சுய்மா, சுய் முய் கொய்மா, சுய் முய் சுய்மா, சுய் முய் சுய்மா, சுய் முய் கொய்மா, சுய் முய் சுய்மா, சுய் முய் கொய்மா, சுய் முய் சுய்மா, சுய் முய் கொய்மா, சுய் முய் சுய்மா, சுய் முய் கொய்மா. ம் சுய் முய் சுய்மா, சுய் முய் கொய்மா, சுய் முய் சுய்மா, சுய் முய் சுய்மா, சுய் முய் கொய்மா, சுய் முய் சுய்மா, சுய் முய் சுய்மா, சுய் முய் கொய்மா, சுய் முய் சுய்மா.
சைத்தானே, நீ பூலோகம் போய் மூசாவின் உடம்புக்குள் புகுந்து நல்லவனாயிருக்கும் அவனை கெட்டவனாக்கு, பிறகு அவனை எனக்கு அடிமையாக்கு.
உத்தரவை ஏற்கிறேன், வருகிறேன்.
<laughs> தொலைந்தான் மூசா. இந்த மெமரி ஸ்டார் அவனுடைய ஸ்டாரை அழிக்கப் போகிறது. மூசா எனக்கு அடிமையாகப் போகிறான். <laughs>